வணக்கம் மக்களே, டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில யார் யாரெல்லாம் இடம் பெற்றிருக்காங்க அப்படின்றத அந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி தொடங்கி மார்ச் எட்டாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்குது. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான அட்டவணை மற்றும் அணிகளுடைய குரூப் விவரம் எல்லாமே வெளியிடப்பட்டிருக்கு. இந்தியா மற்றும் இலங்கையில இந்த தொடர் நடக்க இருக்குது. இந்தியால டெல்லி அருண் ஜேட்லி மைதானம், கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானம், மும்பை வான்கிடே மைதானம், அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானம், சென்னை எம் ஏ சிதம்பரம் மைதானம், இந்த ஐந்து இடங்கள்ல டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் நடக்க இருக்குது. இந்தியா பாகிஸ்தான் விளையாடும் போட்டி கொழும்புல பிரேமதாசா மைதானத்துல பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடக்குது. கொல்கத்தா மற்றும் மும்பைல அரையிறுதியும் அகமதாபாத் நகர்ல இறுதிப் போட்டியும் நடக்க இருக்குது. இலங்கையில கொழும்பு பிரேமதாசா மைதானத்திலையும் எஸ் எஸ் சி மைதானத்திலையும் கண்டி பல்லேகலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம், இந்த மூன்று மைதானங்கள்லையும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் நடக்க இருக்குது. இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகள் அனைத்து குரூப் சுற்று மற்றும் சூப்பர் எயிட் சுற்று போட்டிகளையும் இலங்கையிலே விளையாடுவாங்க. ஒருவேளை பாகிஸ்தான் அணி அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றாங்க அப்படின்னா மட்டும் கொல்கத்தாக்கு பதிலா முதல் அரையிறுதி போட்டி கொழும்புல நடைபெறும். இறுதி போட்டிக்கு பாகிஸ்தான் தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்னா அகமதாபாத் நகருக்கு பதிலா கொழும்புக்கு மாற்றப்படும். மொத்தமா இருபது அணிகள் பங்கேற்கும் இந்த தொடர்ல மொத்தம் நான்கு பிரிவுகள் உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவிலும் தலா ஐந்து அணிகள் இடம்பெற்றிருக்காங்க. இதுல ஒவ்வொரு அணியும் தங்களுடைய பிரிவுல உள்ள மற்ற நான்கு அணிகளோட தலா ஒரு முறை மோதி குரூப் சுற்று முடிவுல ஒவ்வொரு பிரிவிலையும் முதல் இரண்டு பிடிக்கும் அணிகள் அடுத்த சூப்பர் எயிட் சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க. சூப்பர் எயிட் சுற்றுல இரு பிரிவுகள் உருவாக்கப்பட்டு அதுல தலா நாலு அணிகள் இடம்பெறுவாங்க. இதுல ஒவ்வொரு அணிகளும் தங்கள் பிரிவுல உள்ள மற்ற மூன்று அணிகளோட தலா ஒரு முறை மோதுவாங்க. ஒவ்வொரு பிரிவிலையும் முதலிரண்டு பிடிக்கக்கூடிய அணிகள் அரையிறுதிக்கு தகுதி பெறுவாங்க. இந்திய அணி ஏ பிரிவுல இடம்பெற்றிருக்காங்க. இதுல பாகிஸ்தான், நமீபியா, அமெரிக்கா, நெதர்லாந்து ஆகிய நான்கு அணிகள் இடம்பெற்றிருக்காங்க. அடுத்ததா டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணியுடைய ஸ்குவாட் அப்படின்னு பார்த்தோம்னா கேப்டனா சூரியகுமார் யாதவ் இடம்பெற்றிருப்பாரு. அடுத்ததா subhman gill, அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, ஜித்தேஷ் சர்மா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், ரிங்கு சிங், சிவம் தூபே, ஜஸ்பிரித் பும்ரா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா இவங்கெல்லாம் தான் இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த தடவையும் இந்தியா உலகக்கோப்பையை கைப்பற்றுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். இந்திய டி டுவெண்டி அணி ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. எல்லா போட்டிகள்லயுமே சிறப்பா ஆடி செயல்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனாலும் வேர்ல்டு கப் அப்படின்னும் போது காம்படிஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். ரோஹித் சர்மா இல்ல அப்படின்றப்போ சூரியகுமார் யாதவ் எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.